Hi friends, welcome to Yashikar. நம்மளோட மகாநதி சீரியல் டீம் வந்து இந்த வாயில் வடை சுடுறதுன்னு வாங்க இல்லையா, அந்த வடை சுடுறதை நல்லா செய்வாங்கப்பா. இந்த வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம்னுவாங்க லக்ஷ்மி ராமகிருஷ்ணன். அந்த இதில் ஒரு காமெடி ஃபன்னாக வரும், பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நம்ம எம்என் டீமும் நல்லா பேச கற்றுக்கிட்டாங்க. டிஆர்பி வரணும் டிஆர்பி வரணும்னு புலம் மாற்றி மாற்றி புலம்புறாங்க. ஆனால் டிஆர்பியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன ஸ்டோரிஸ் தான். உங்களோட குளோபல் வில்லேஜஸ்லேயே ஒரு சீரியல் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பராக போயிட்டுருக்கு. ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி ட்ராக் கொண்டு வந்து அந்த ட்ராக்ல இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்து அந்த ட்ராக்கை முடிச்சுட்டு அடுத்து உடனே இன்னும் ஒரு குட்டி ட்ராக் அப்படின்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக யூனிக்காக வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் ஏன் ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. இதுன்னு இல்லை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் எடுத்தாலும் அப்படி தான், நம்மளோட சிறகடிக்க ஆசை எடுத்தாலும் அப்படி தான் போயிட்டுருக்கு. இது மட்டும் காலத்துக்கும் புருஷனும் பொண்டாட்டியும் பிரித்து வச்சுட்டு அதில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவிட்டி வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நெகட்டிவிட்டி கொடுத்துட்ருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி சப்ஜெக்ட் அப்படின்னா வில்லனே இருக்கக்கூடாதுங்க. அவங்களுக்கு ஃபேமிலியில் வர சின்ன சின்ன பிரச்சனைங்க அதை வந்து சால்வ் பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்டோரிஸ் இருந்தது அப்படின்னா பார்க்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பெர்மனண்ட்டாக ஒரு வில்லனை போட்டு ரொம்ப காண்டேற்றிட்டு கடுப்பாக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சீரியல் எல்லா ரசிகர்களுமே சொல்கிற ஒரு விஷயந்தான். கமெண்ட்டில் கதறிட்டு இருக்காங்க. ஆனால் இது மட்டும் புரிய மாட்டேங்குது. ரீசெண்டாக யூடியூப்பில் வந்து நம்ம பிரவீன் சாரோட யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ஒரு வீடியோ. மீனாட்சி அம்மன் கோவில் குங்குமத்தை வந்து எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்ருக்க மாதிரி அவங்க செட்டுக்கு வந்து வந்த பர்சன் வந்து அந்த மீனாட்சி அம்மன் குங்குமத்தை வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. அதை வந்து எல்லாருக்கும் கொடுத்து ரொம்பவே ஃபன்னாக ஜாலியாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, டெக்னீஷியன் எல்லாம் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் ஸ்டோரியில் மட்டும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அதுதான் பிரச்சனை இங்கே டிஆர்பி குறையிறதுக்கு. அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணிங்க அப்படின்னா நல்ல டிஆர்பி வரும். சும்மாவே எங்களுக்கு வந்து டென் டிஆர்பி வேணும், ஃபிஃப்டீன் டிஆர்பி வேணும்னா வருமா? எயிட் தேர்ட்டி டைம் ஸ்லாட் வேணும் அப்படின்னா வருமா? கொஞ்சம் வந்து ஸ்டோரியை சேஞ்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நல்ல டிஆர்பி வரும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி டீம் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறாங்களான்னு சொல்லி. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.